Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
இந்தியால பொது தேர்தல் அறிவிச்சதுல இருந்தே அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. யாரு என்ன தப்பு செஞ்சாங்க, யாரு என்ன தப்பு செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல எல்லோரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலை போயிட்டு இருக்கிறப்போ ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் RSS ல இருந்து தான் வந்தேன், நான் திருப்பி RSS கூப்பிட்டாலும் RSSக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்டர்நெட்ல ரொம்ப பரவலா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. யார் இந்த உயர்நீதிமன்ற நீதிபதி? அவர் Highcourt ஜட்ஜ் ஆறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாரு, அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன, அது எல்லாத்தையும் பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த திங்கட்கிழமை கொல்கத்தாவுடைய Highcourt ஜட்ஜ் சித்தரஞ்சன் தாஸ் தன்னுடைய ஃபேர்வெல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப சர்ச்சையா பேசிட்டு இருக்காங்க. அதுல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த இடத்துல நான் கண்டிப்பா அதை சொல்லி ஆகணும், எனக்காக எதிரிகள் இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்வொகேட் ஆறதுக்கு முன்னாடி RSS ல தான் ஒரு மெம்பரா இருந்தேன், அந்த அமைப்புக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், திருப்பி எனக்கு அங்க கூப்பிட்டாலும் நான் அங்க போய் ஜாயின் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முப்பத்தேழு வருஷம் நீதித்துறையில அனுபவம் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய ஸ்டேட்மெண்ட் சொன்னதுதான் எல்லாரும் ரொம்ப வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. சித்தரஞ்சன் தாஸ் யாரு அப்படின்னு பாக்குறப்போ நைன்டீன் சிக்ஸ்டி டூல ஒடிஷால இருக்கிற சோனேபூர் அப்படிங்கிற இடத்துல இவர் பிறந்திருக்காரு. ஸ்கூல் எல்லாமே ஒடிஷாலேயே படிச்சு முடிச்சுட்டு நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல தன்னுடைய சட்டப்படிப்பை கட்டாக்லையும் படிச்சு முடிச்சுட்டாரு. ஸோ இந்த இருபத்தி மூணு வருஷத்துலதான் இவர் வந்து RSS ல பணியாற்றியதா அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருந்தாரு. அதுல இன்னும் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, RSS ஒன்றும் சின்ன பசங்களுக்கு தவறான கண்ணோட்டங்களை எதுவும் சொல்லி கொடுக்கறது இல்ல, RSS ல இருந்தா நேர்மையா இருக்கிறது எப்படி, தேசப்பற்றுனா என்ன, எல்லாரையும் எப்படி சமமா நடத்தணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நான் கத்துக்கிட்டேன். RSS ல இருந்தப்பதான் பணக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, இல்ல எந்த கட்சி பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸ் இல்ல கம்யூனிஸ்ட் இல்ல திரிணாமுல் காங்கிரஸ், எந்த கட்சியா இருந்தாலும் எல்லாருக்குமே சமமா தான் நீதி வழங்கணும், அதாவது எல்லாரையும் சமமா தான் நடத்தணும் அப்படிங்கிறத கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு என்ன அப்படின்னா, சட்டத்துக்காக நீதி மாறவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க, நமக்கு வேண்டப்பட்டவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நான் வந்து சட்டத்தை வந்து மாத்தி அமைச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி தப் தவறான நீதி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்படிலாம் சொன்னவர் தன்னுடைய இருபத்தி அஞ்சாவது வயசு, அதாவது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல அட்வொகேட்டா ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ணப்போ ஜஸ்டிஸ் ஏ எஸ் நாயுடுவுடைய ஜூனியரா ஜாயின் பண்றாரு. ஸோ வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஆஹ் இவருடைய தலைமையில நிறைய civil cases, constitutional cases, criminal cases எல்லாமே வந்து நடக்குது. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரை ஒரிசா கவர்மெண்டோடைய அடிஷ்னல் அட்வொகேட்டா அப்பாயிண்ட் பண்றாங்க. ஸோ இப்படி படிப்படியா முன்னேறி டூ தௌசண்ட் நைன்ல ஒரிசா ஹைகோர்ட்டுடைய அடிஷ்னல் ஜட்ஜா இவர் அப்பாயிண்ட் ஆறாரு.
அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல இவரை பணிமாற்றம் செய்யறாங்க. கொல்கத்தா ஹைகோர்ட்டுடைய அடிஷனல் ஜட்ஜா இவர் இருந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்படி ஒரு அட்வொகேட்டா ஆரம்பிச்சு கடைசியா கொல்கத்தாவுடைய ஹைகோர்ட் ஜட்ஜா தன்னுடைய முப்பத்தேழு வருஷ நீதித்துறை சேவையை வந்து கடந்த திங்கட்கிழமை ரிட்டையர்மெண்டோட அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. இதுல இன்னொரு சர்ச்சைக்குரிய விஷயமா அவங்களோட பீரியட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த அக்டோபர் மாதம் சித்தரஞ்சன் தாஸ் அப்புறம் அவரோட டீம் சேர்ந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் சர்ச்சைக்கானது. என்ன அப்படின்னா, இளம் பெண்கள் எல்லோருமே தங்களுடைய பாலியல் தூண்டுதல்களை கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னும், சிறுவர்கள் எல்லாருமே பெண்களை மதிக்க கத்துக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த கேஸுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஆட்சேபனைக்குரியது, இதெல்லாம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்களோட கண்டம் பண்ணி பேசியிருந்தாங்க. இப்படி முப்பத்தேழு வருஷம் நீதித்துறையில பணியாற்றிட்டு இருந்த சித்தரஞ்சன் தாஸ் இப்போ தன்னுடைய ஃபேர்வெல்ல திடீர்னு நான் திருப்பி RSS ல போய் ஜாயின் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எல்லோரையும் சமமா தான் நடத்தணும் அப்படிங்கிறத கத்துக்கிட்டேன், RSS ஒன்றும் தவறான எண்ணங்கள் யாருக்குமே பரப்பல அப்படின்லாம் சொல்லி பேசினதை வந்து மக்கள் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ஜட்ஜ் மாத்தி பேசிட்டு இருக்காங்களே, இது சரியானதா அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் போயிட்டு இருக்கு. அப்போ சித்தரஞ்சன் தாஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு மனசுல பட்டதை தான் நான் சொல்றேன், இது வந்து ஒன்றும் தவறானது இல்ல, RSS ல இருக்கிறது ஒன்றும் தவறான விஷயம் இல்ல, அதுல தாராளமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்னுடைய பணிக்காகத்தான் முப்பத்தேழு வருஷம் RSS ல ஈடுபடாம இருந்தேன். இன்னொன்னு, என்னுடைய உரிமைகள் எதையுமே நான் என்னுடைய பணிக்காக மிஸ்யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லி பதிவிட்டு இருந்தாரு. இப்ப த தன்னுடைய பணிக்காகத்தான் இதுல இருந்து விலகி இருந்தாரா? இப்ப திருப்பி போய் வந்து அவரை RSS ல ஜாயின் பண்றது தப்பு இல்லையா? இது வந்து ஒரு நீதிபதியா இருந்தவர் இப்படிலாம் செய்யலாமா அப்படிங்கிற பல கேள்விகள் மக்கள் மத்தியில உலாவிட்டு இருக்கு. இந்த மாதிரி கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவிடுங்க. மேலும் பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் பவித்ரா.
Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Specialization programs in A I, robotics, data science, electric vehicles, G I S, remote sensing and cyber security.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.